ஒரு மோட்டார் பைக்கில் பார்த்தீங்கன்னா பெட்டி கடை ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் பார்த்து மிரண்டே போயிட்டேன் போங்க. இந்த மாதிரி ரொட்டி வண்டியை பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நான் பார்த்தேன். ரொட்டினா பன்னு சொல்லுவோம்ல, அதான் வந்து ரொட்டின்னு சொல்லுவாங்க மலேசியாவில். இந்த ரொட்டி வண்டியை சுற்றி நம்ம பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பன்னு, ஸ்நாக்ஸ் ஐட்டம், அப்புறம் சிப்ஸு, அப்புறம் சாக்லேட்டு, இந்த மாதிரி பல மாதிரி வச்சுருப்பாங்க. அசையும் ஒரு பெட்டி கடைன்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஜாமானை பார்த்தீங்கன்னா பூரா ஒரு சின்ன ஒரு மோட்டரில் ஏற்றி தான் வருவாங்க. இந்த ரொட்டி வண்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா தெரு தெருவாக வருவாங்க, ஒரு வீட்டு வாசலாக வருவாங்க. வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து சுண்டல் வண்டிக்கெலாம் வந்து பெல் அடிப்பாங்களே, அது மாதிரி பெல் அடிச்சுட்டு வருவாங்க. இந்த வண்டியில் உள்ள பெட்டியில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ப்ரெட்டு பன்னுலாம் வச்சுருப்பாங்க. நம்ம என்ன மாதிரி கேட்குறோமோ மாதிரி செஞ்சு தருவாங்க அவங்க. அது பார்த்தீங்கன்னா அதில் வந்து மெயினாக வந்து பன்னு வந்து என்ன செய்வாங்கன்னா அது ரெண்டாக பிளந்து அதில் பார்த்தீங்கன்னா பட்ரு, ஜாமு இதெல்லாம் வச்சு தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏழைக்கேற்ற எல்லூருன்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து இந்த வண்டியை பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் அது. இந்த மாதிரி மோட்டார் பைக் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நான் பார்த்தது கிடையாது. ஒருவேளை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒரு பக்கெட் இருக்க கடைசியாக வாங்கியாச்சு. வாங்கி ஃப்ரெண்டு சாப்பிட்றான் பாருங்க, என்னமோ பிடிங்கி சாப்பிட்ருவோமோ அப்படிங்கிற பயத்திலே சாப்பிட்றான் பாருங்க.
சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.